Hi ஜென்Z kids two K kids. தாத்தா பேசுவதை வந்து நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு அருவருப்பாக தான் இருக்கும். என்னடா அந்த கிழவன் எப்போ பார்த்தாலும் ஏதாவது சாபம் விட்டுக்கிட்டே இருக்கிறானேன்னு. உங்களுக்கு தெரியாது சில்ட்ரன்ஸு. தாத்தா வந்து சின்ன வயசில், ஆமாம், நிறைய விஷயங்கள் எனக்கு தப்பாக யார் நடந்தாலும் பிடிக்காது, நான் ஓடிடுவேன். ஆமாம், நான் இருக்கவே இருக்குது திருட்டு ட்ரெயின். நான் அப்படிலாம் டெல்லி கில்லி அங்கே இங்கே கல்கட்டா கல்கட்டா கோவா கோவா பாம்பே எல்லாம் எல்லாம். ஆனால் நான் போன இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை இப்போ இப்போ டெல்லின்னு வச்சுக்கோங்களேன், டெல்லியில் வந்து அந்த நேரு பிளேஸ்னு ஒன்று இருக்குது, ரெட் லைட் ஏரியா. அப்புறம் கல்கட்டா சோனாகாட்சி, அப்புறம் வந்து பாம்பே ஆமாம் காமா காமாட்டிபுரா, இந்த மாதிரி நாங்கள் நிறைய அங்கே தான் எனக்கு சோறு கிடச்சிது. நான் நான் அந்த விபச்சாரிகளுக்கு வந்து நான் வேலைகள் செய்து கொடுப்பேன். அங்கே இருப்பேன், நல்லா சாப்பிடுவேன். நல்லா லவ் காதல் கீதல் மாதிரிலாம் எனக்கு வந்தது கிடையாது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆமாம் ஆமாம் பாஞ்சு தோ தசு தோன்னுவாங்க, அஞ்சு ரூபா கொடு பத்து ரூபா கொடு. நம்ம தமிழ் அடிச்சிங்களங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. கருணாநிதி பீரியடில் கூட ஒரு அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் என்னமோ மீட்டு கீட்டுலாம் கொண்டு வந்தாங்க. யாரையோ யாரோ ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தன் போய் அதை பண்ணி இதை பண்ணி எல்லாம் புருஷனை கொண்டு வந்து விற்றான், அண்ணன் விற்றான், சித்தப்பா விற்றான், தம்பி விற்றான், புருஷன் இப்படி கொண்டு போய் எல்லோரும் விற்றுட்டானுங்க. அங்கே ரெட் லைட் ஏரியாவில் அப்படி விற்கப்பட்டவர்கள் தான் அந்த விலை மாதர்கள். அப்படிப்பட்டவங்களெல்லாம் ஒருத்தன் மீட்டு கீட்டுலாம் கொண்டு வந்தானுங்க. கொண்டு வந்து அவங்கெல்லாம் அங்கேயே வீடு கட்டி இருக்கிறார்களே என்றால் இல்லை, திரும்பவும் அவர்கள் அங்கேயே சென்று விட்டார்கள். ஏன் தெரியுமா? அவ்வளோ கேவலமானவன் அந்த சித்தப்பன், பெரியப்பன், தாத்தன், அப்பன், ஆத்தா, அம்மா அம்மா திருப்பியும் கொண்டு விற்றுடுவான். எல்லாம் மறுபடியும் அவர்களே விரும்பி போய் அங்கே போயிட்டாங்க. நீங்கள் போய் பாருங்கள், இப்போ கூட பாருங்கள். நான் அந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ சொல்கிறேன், நான் ஆயிடுச்சு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு அந்த பக்கம்லாம் நான் போகல. பட் இன்றைக்கி அது நூறு மடங்கு அதிகமாக இருக்கும். அங்கே நான் பார்த்த சில விஷயங்கள் என்ன தெரியுமா? அந்த விலை மாதர்கள் இருக்காங்கல்ல, அப்பா யாருன்னே தெரியாது, யாருக்கு பெத்தானே தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட குழந்தைகளை அங்கே வச்சுக்காம வெளியில் சம்பாதிக்கிற காசை வச்சு வெளியில் கான்வெண்ட்டில் ஹாஸ்டலில் எங்கேயாவது வச்சு படிக்க வச்சு அப்படிப்பட்ட அந்த பிள்ளைகள் மிகப்பெரிய பதவிகள் இருக்கிறார்கள், நான் பார்த்திருக்கிறேன். ஆமாம், நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போது நம்ம காமராஜர் எடுத்துங்க, க கக்கன் எடுத்துங்க, ராஜாஜி எடுத்துங்க, இந்த மாதிரி தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பண்ணாங்களே, அவங்க ஆட்சி பண்ணாங்களே, அப்போ அந்த தமிழ் எப்படி இருந்தது? எம்ஜிஆருக்கு அப்புறம் வேறு யாருமே நல்லவர் இல்லையா? நீ இல்லையாப்பா தம்பி, நீ இல்லையா தம்பி, நீ இல்லையா? யாரையாவது ஒருத்தவங்களை சொல்லுங்களேன்பா. எம்ஜிஆருக்கு அப்புறம் இங்கே யாருமே நல்லவர் கிடையாதா? ஏன்பா அப்படி இருக்கிறீங்க தம்பிங்களா? டேய் ப்ளீஸ், தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாத்தா அழிஞ்சிடும் அழிஞ்சிடும்னு சொல்கிறேன். எவன் ஆட்சிக்கு வருவான்னு சொல்லலை, ஆனால் நீ ஆட்சிக்கு வாடா தம்பி. ஏய் சின்ன தம்பிங்களா, உங்களுதுடா இந்த உலகம், இந்த உலகம் உங்களுது தான், நீங்கள் தான்டா காப்பாற்றணும். நான் சொன்னேன் இல்லை, விபச்சாரம் பண்ணி தன்னுடைய பிள்ளைகளை பெரிய லெவலில் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க விலை மாதர்கள். ஆனால் உன் தாய் பத்தினின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் பத்தினுங்கிறாடா. ஏய் ப்ளீஸ், இந்த உலகத்தை காப்பாற்றுங்களா தம்பிங்களா.